வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டன ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். செம்மணி புதை குழிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். மண்ணில் புதைத்த தாய் குழந்தை கட்டி அணைத்து இறந்த காட்சி. புத்தக பை பொம்மையோடு பள்ளி சிறார் சிதைந்த காட்சி. தமிழர் இன படுகொலைக்கு இதுவே சாட்சி, இதுவே சாட்சி. மூடி மறைத்த படுகொலையை இனியும் மறைக்க முடியாது. தோண்டி எடுத்த எலும்பு கூடுகள் நீதி பெறாமல் அழியாது. காணாமல் ஆக்கிய எம் சொந்தங்கள் எங்கே? கைதியாய் கடத்திய எம் பந்தங்கள் எங்கே? வதைக்கப்பட்டு மறைக்கப்பட்டு கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டு.
கொத்து கொத்தாய் கொல்லப்பட்டு.